இப்போது தேர்தல் ஏப்ரல் 19 தேர்தல், இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இந்த சமயத்தில் உங்களுடைய ஆதார் கார்டு பிழை திருத்தம், ஆதார் கார்டு பிழை திருத்தம்னு சொல்லிட்டு யாராவது போயிட்டு உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் போய் பாருங்களேன், தேர்தல் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, தேர்தல் முடிஞ்சு வாங்கன்னுவாங்க. தேர்தல் நடந்து முடிஞ்சால் என்ன, மக்களுக்கு வந்து ஆதார் கார்டு ரேஷன் கார்டுகளில் வந்துட்டு திருத்தம் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? கேட்டாக்கா இவங்கெல்லாம் தேர்தல் வேலையாக போயிட்டாங்களாம். அப்போ என்ன, மக்களுக்காக வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது அரசாங்கத்துக்குள்ளார. அப்படிங்கிறப்போ புதிய நபர்களை வேலைக்கு எடுங்க. புதிய நபர்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது? எவ்வளோ கொள்ளையடிக்கப்படுது இந்தியாவோட வரி பணம், எவ்வளோ கொள்ளையடிக்கப்படுது மக்களுடைய வரி பணம், எவ்வளோ கொள்ளையடிக்கப்படுது. ஏன் ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டு வேலை வாங்கினான்னா, தேர்தலுக்குன்னு தனி நபர்களை நியமிச்சான்னா, தேர்தல் வேலைகளை பார்க்கறதுக்கு தனி அதிகாரிகளை நியமிச்சான்னா, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வேலைகளை பார்க்கறதுக்கு தனி ஆட்களை நியமிச்சான்னா, இவங்களை தூக்கி தேர்தல் வேலையை கொண்டு போய் போட்டிங்கன்னாக்கா மக்களுடைய வேலைகள் எப்படி ஒழுங்காக நடக்கும்? மக்கள் எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.